வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுனா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நான் லென்த்து வீடியோலாம் போடுறதில்ல, ஒன்லி ஷார்ட்ஸ் தான் போடுறேன். எப்போயாச்சும் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னா லென்த்து வீடியோ போடுவேன். கண்டிப்பாக என்னோடய சப்ஸ்கிரைபராவது என்னோடய ஃபுல் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி என்ன முக்கியமான விஷயம்னா, ஃபோன் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு எவ்வளவோ வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும், எவ்வளவோ எவல்யூஷன் ஆயாச்சு நம்ம உலகம், இந்த வேர்ல்டு. இதில் வந்து ஃபோன் அப்படிங்கிறது இன்றைக்கி யாருமே இல்லாமல் இருக்க முடியாது. அந்த காலத்தில் காதல்லாம் வந்து லெட்டரில் இருந்துச்சு. ஃபாரின்லேருந்துலாம் என்னைக்காவது பேசணுன்னாக்கா லேண்ட்லைனில் பேசணும். என்னைக்காவது ஒரு நாள் ஃபோன், அதுவும் அந்த ஃபோன்காரவங்கள்ட்ட போய் கெஞ்சிக்கிட்டு நிற்கணும், அவங்கள்ட்ட அன்பாக பேசணும். நம்மக்கிட்ட ஏதாவது வீட்டில் காய்கறி காய்ச்சதுன்னா கொண்டு போய் கொடுத்தா தான் ஃபோன் வந்தால் கொடுப்பாங்கன்னு நம்ம நிறைய ரொம்ப அவங்கள தாசா பண்ணணும், கையில் பிடிச்சி கையில் போட்டு வச்சுக்கணும் அவங்கள. அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அதனால நிறைய பழக்க வழக்கங்கள், பேச்சுகள் இருந்துச்சு, உறவு முறைகளும் இருந்துச்சு, நல்லதும் இருந்துச்சு. ஆனால் இந்த டெக்னாலஜிங்கிற விஷயம் வளர்ந்ததில் நிறைய நன்மைகளும் இருக்குது, நிறைய தீமைகளும் இருக்குது. அப்போது நம்ம அந்த ஆறு அறிவுக்கு தெரியும், இதில் நன்மை இருக்குது, தீமையும் இருக்குது, நம்ம தீமையை தான் எடுத்துக்கணும். இப்போது இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தில் கூட நிறைய பேர் இறந்தாங்க. அதில் ஒரு சிலர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்ம மன்சூர் அலிகான் சார் நடித்த படத்தில் கூட அவர் கேள்வி கேட்டிருந்தார், உங்கள் வாயை திறந்து நாங்கள் ஆனால் ஊற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கெட்டப்பில் ஒரு பொலிட்டிக் கெட்டப்பில் நடிச்சிருந்தவர் பேசியிருந்தார். அதை ஒரு பக்கம் பார்க்கும்போது சரின்னு படுது, தவறுன்னு படுது இல்லையா? அதை விற்கிறதுனால தானே போய் நாங்கள் வாங்குறோன்ற ஒரு கொஸ்டின் எழும்புது. ரெண்டாவது, நாங்கள் ஒன்றும் உங்கள் வீட்டு தேடி வந்து உங்கள் வாயில் ஊற்றி, இந்த மாதிரி நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம குடும்பத்துக்கு, நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம சுற்றி உள்ளவர்களுக்கு, நம்ம வாழ்வாதாரத்துக்கு எது நன்மையோ அதை எடுத்துக்கணும். அதில் இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தவறான விஷயங்கள் காமிக்கிறாங்க, தவறான தவறான விஷயங்கள் வருது. அதே ஃபோனில் நிறைய அறிவு சார்ந்து, படிப்பு சார்ந்து, திறமை சார்ந்து, அதை மாதிரி வயதை சார்ந்து நிறைய விஷயங்கள் இந்த யூடியூப்பில் இருக்குது. ஆனால் இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, 2K கிட்டு, இந்த 2005க்கு அப்புறம் பிறந்தவங்களாம் என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னா கேம்லேயே இருக்காங்க. கேம் அடிக்ட் ஆயாச்சு. இப்போ கூட ஒரு பையன் ஈரோட்டு எங்கேயோ கேம் செல்லை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு தூக்கில் தொங்கிட்டான். அந்த மாதிரி ஃபோன் வந்து பிள்ளைங்க வந்து என்னென்னாக்கா கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அந்த ஒத்த வார்த்தை தாங்காமல் போய் அவங்க கதையை முடிச்சுக்கிறாங்க. நான் அந்த ஃபோனில் நல்ல விஷயம் இருக்குது. இன்றைக்கி வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்துச்சு, அதனால் அவங்கவுங்களுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க. ஃபோனில் பிள்ளைங்களுக்கு பெற்றோர்கள் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. அந்த ஃப்ரீடத்தை வந்து ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டாங்க பிள்ளைங்க. கம்முன்னு போய் ஒரு மூலையில் உட்காந்து படிக்கிறாங்கன்னு பார்த்தா தவறான ஒரு விஷயத்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆகும், அந்த மூளை அது நல்லா இருக்கே. எப்போவுமே நம்மளோட மூளைக்கு ஒரு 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 விஷயம் இருக்குது. என்னென்னா, அந்த நல்லதை வந்து அதை செய்யணும், அதில் என்ன இருக்கும், அதை செஞ்சால் நமக்கு என்ன பேர் கிடைக்கும், நமக்கு அதில் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம மூளைக்கு தெரியாது. கெடுதல் இருக்குது பாருங்கள், கெட்ட விஷயம், அது நம்மளை அழிக்கக்கூடிய விஷயம். அது வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து என்ன, அடுத்து என்ன, அதில் என்ன இருக்குது, அதை பார்ப்போம், மனசுக்குள்ளே அப்படியே இறங்குவோம், நம்ம அந்த செயலை செய்ய நினைப்போம். அது 4 பேரை பாதிக்கும், நம்ம பேரை டேமேஜ் பண்ணும், அது நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேராகும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஃபோனில் வந்து உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு படிப்பு வரலை, எங்களுக்கு மேக்ஸு தெரியல, சயின்ஸு தெரியல, இங்கிலீஷ் தெரியல, ஃபோனில் யூடியூப்லேயே இருக்குது பாருங்கள். எந்த பக்கம் போனாலும் யூடியூப்பில் வந்து கிளாஸ், உங்களுக்கு ஸ்கூலில் நடத்துறது புரியலையா, யூடியூப்பில் இருக்குது, யூடியூப்பில் கற்றுக்கோங்க. நீங்கள் கெடுதலாக கெட்ட விஷயம், தவறான அது இதெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதெல்லாம் ஒரு மெச்சூர்டான வயசில் போய் பாருங்கள். ஒரு வயசு கடந்தது பார்க்க வேணான்னு சொல்ல, ஏன்னா அப்போ செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும், நமக்கு செல்ஃப் கான்சியஸ் இருக்கும். ஆனால் இந்த சின்ன வயசில் என்ன ஆகும்னாக்கா அதெல்லாம் நமக்கு தோணாது. புரியுதா உங்களுக்கு? அதனால் அந்த ஃபோனில் படிப்பு, அதை படிக்கக்கூடிய வயசில் படித்தாதான், அந்த வயசை மீறி நமக்கு படித்தாலும் படிப்பு புரியாது. அப்படியே படித்தாலும் நமக்கு ஒரு அடையாளம் மட்டும்தான் இருக்கும். நான் படிச்சுட்டேன், 50 வயசுலேயும் நான் 12th எழுதிட்டேங்கிற ஒரு அடையாளம் தான் இருக்கும். அதனால நமக்கு ஒரு யூஸ் இருக்காது. புரியுதா உங்களுக்கு? அதனால தயவு செய்து படிக்கிற வயசில் படிங்க, உழைக்கிற வயசில் உழைச்சிடுங்க, அம்மா அப்பாவுக்கு பாசம் காட்டக்கூடிய வயசில் பாசம் காமிச்சிருங்க. ஏன்னா அவங்க போனதுக்கப்புறம் ஐயோ என்னை விட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிறது. அந்த இப்போது ஒரு 10 இட்லி 20 வயசில் நீங்கள் 10 இட்லி கொடுத்தா சாப்பிடுவீங்க. அதே 60 வயசில் 2 இட்லி நம்மளால் சாப்பிட முடியாது. அவ்வளோதான், எதுவுமே அந்தந்த வயசில். புரியுதா உங்களுக்கு? அதனால இந்த ஃபோனில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை வந்து இந்த சோசியல் மீடியாவை நிறைய பேர் தவறாகவும் பயன்படுத்துகிறாங்க. நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. நம்ம ஊர்லனா சாரி, அதர் ஸ்டேட்னா சுடிதாரு, பட்டியலா, இதெல்லாம் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குது இல்லையா? ஆனால் இப்போ நம்ம அதெல்லாம் கடந்து மாடுலேஷனுக்கு வந்தாச்சு. ஓகே, நீங்கள் அதேமாதிரி மாடலாக இருக்கீங்களா? நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு கெடுதல், தப்பான வழியில் கொண்டு போயிடக்கூடாது. தயவு செஞ்சு சோசியல் மீடியாவுக்குள்ளே வர்றீங்க, நீங்கள் ஏதோ ஒரு சேனல் க்ரியேட்டராக இருக்கீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, நிறைய வந்து சோசியல் மீடியாவில் இருக்கீங்கன்னா, நீங்கள் பொது மக்களுக்கு அதில் எதை சம்பாதிக்கிறீங்க, ஏர்ன் பண்ணுறீங்க, பொதுமக்களுக்கு நிறைய வீடியோஸ் போடுறீங்க அப்படின்னா அந்த வீடியோஸில் நல்ல விஷயங்கள் போடுங்க. எப்போவுமே கெட்ட விஷயங்கள் போடாதீங்க. நம்மளை பார்த்து 4 நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணுமே தவிர மக்கள் கெட்ட விஷயம் தெரிஞ்சுக்கக்கூடாது. என்ன தான் யூடியூப்பில் வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தாலும் 18 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு தனியாக வீடியோ மேக் பண்ணுங்கள், 18 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தனியாக வீடியோ மேக் பண்ணுங்கள், செட்டிங்ஸில் அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் நமக்கு சொன்னாலும் பிள்ளைங்க பார்க்க தான் செய்கிறாங்க. பிள்ளைங்க எடுத்தால் அந்த யூடியூப்புக்கு தெரிய போதா? 10 வயசு பிள்ளை இந்த யூடியூப் செல்லு மொபைல் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்குன்னு ஃபோனுக்கு தெரிய போகிறது இல்லை. கரெக்டாக?
யாரும் கடையில் வந்து அவங்க வந்து இந்த குழந்தைக்கு நாங்கள் அந்த ஃபோன் வாங்குகிறோம், ஃபோனுக்குன்னு குழந்தைங்களுக்குன்னு தனியாக ஃபோன் ஒன்றும் தயாரிக்கலை, எல்லாருக்கும் ஒரே ஃபோன் தான், சரிங்களா? அதனால் பெற்றோர்கள் பிள்ளைங்கள்ட்ட ஃபோன் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் சமைச்சிக்கிட்டு இருந்தாலும், டிவி பார்த்தாலும், 4 பேர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாலும் ஃபோனில் பிள்ளை என்ன பார்க்குறாங்கிற ஒரு கண்ணை வச்சுக்கோங்க தயவுசெய்து. அதே மாதிரி நீங்கள் ஃபோன் வந்து தேவையில்லாமல் அனாவசியமாக பிள்ளைங்களுக்கு கொடுத்து கெட்டடிச்சிடாதீங்க. பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட விளையாட விடுங்க, பேச விடுங்க, சரிங்களா? முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்கள்லாம் கிராமந்தான். கிராமங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டிப்புல் விளையாடுவாங்க, சில்லிக்கோடு விளையாடுவோம், இந்த சோடா பாட்டில் வச்சு விளையாடுவோம், இந்த மாதிரி நிறைய கட்டை சுற்றி விளையாடுவோம், நிறைய விளையாட்டு, கொக்கோ ஆட்டம் விளையாடுவோம், நிறைய விளையாட்டுகள் இருந்துச்சு அப்போல்லாம். இப்போல்லாம் அந்த விளையாட்டுகள் இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, பிள்ளைகளை வந்து படிக்கவும் சொல்லுங்கள், விளையாடவும் சொல்லுங்கள், உங்கள் கூடயும் பேச ஸ்பெண்ட் பண்ண சொல்லிக் கொடுங்க. திடீர்னு வீட்டுக்கு வந்து ஒரு உரமுறை வந்தாங்கன்னா அவங்கள்ட்டையும் பேச அன்பாக பழக கற்றுக் கொடுங்க. மூலையிலே உட்காந்துட்டு அவன் வந்து அமைதியாக இருக்க பிள்ளை, அவன் ரொம்ப குவைட்டாக இருப்பான், ரொம்ப சைலண்ட்டாக இருப்பான், இப்படிலாம் சொல்லி நீங்கள் தப்பிச்சுக்காதீங்க. வீட்டுக்கு அத்தை வராங்களா, அண்ணி வராங்களா, அண்ணன் வராங்களா, போய் பேச சொல்லுங்கள், ரொம்ப க்ளோஸாக இருக்க சொல்லுங்கள். தனிச்சு தனிச்சு இப்போ எல்லாம் முன்னாடிலாம் 9 புள்ள 5 புள்ள பெற்றுக்கிட்டாங்க, இப்போ 2 புள்ள தான் பெற்றுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் குழந்தையே பெற்றுக்கிட்டாலும் பெற்றுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்றாங்க, புரியுதுங்களா? ஏன்னா பூமி ரொம்ப பாரம் தாங்காமல் இருக்குது. எனக்கு என்னமோ இந்த பூமி எக்ஸ்பீரி டேட்டில் இருக்குமோன்னு எனக்கெல்லாம் தோணுது. அதனால் இருக்கிற இந்த அழகான பிரபஞ்சத்தை அழகாக ரசிக்க கற்றுக்கோங்க, வாழ கற்றுக்கோங்க. எல்லாரும் வந்து இந்த ஃபோன்லேயே பூந்து இருக்காதீங்க, அது உங்களுக்கு உண்மையிலேயே நல்லது கிடையாது. என்னடா இந்த அக்கா உட்காந்து ஒண்டியாக உட்காந்து மணிக்கணக்காக அறுத்துக்கிட்டு இருக்காளேன்னு உங்களுக்குலாம் தோணும். ஏன்னா உங்களுக்குலாம் ஒரு நிமிஷம் 60 செகண்ட் போடுற ஷார்ட்ஸ் வீடியோஸே உங்களுக்கு பார்க்குறதுக்கு பொறுமை கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் 10 நிமிஷம் 7 நிமிஷம் உட்காந்து பேசினேன்னா உங்களுக்கு அது என்டர்டைன்மெண்ட்டாக இருக்காது. ஏன்னா நீங்கள் யூடியூப்பு, இந்த சோசியல் மீடியா, இந்த ஃபோனுங்கிறத நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டாக மட்டும்தான் பார்க்குறீங்க. உங்களுக்கு அதில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது, கற்றுக்கிற விஷயம் இருக்குது, புரிஞ்சுக்கிற விஷயம் இருக்குது. உங்களுக்கு ஒரு இடத்துல சொல்கிறது புரியலைனாலும் இந்த யூடியூப்புக்குள்ளே குக்கிங்லேருந்து, ஏன் உங்களுக்கு ட்ரெஸ் பண்ண தெரியலனா கூட அதுக்கு கூட யூடியூப்பில் வந்தாச்சு. உங்களுக்கு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கல தெரியலனா கூட அதுவும் யூடியூப்பில் வந்தாச்சு. அதெல்லாம் ஸ்கூல் கிளாஸ் உங்களுக்கு எதெல்லாம் வரலையோ அது எல்லாமே நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். நான் தான் சொல்கிறேனே, யூடியூப்பில் எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம 6 அறிவுக்கு எட்டியது நல்லதை எடுத்துக்கோங்க. ஏன்னா கெட்டது அழிச்சிரும் என்றைக்குமே உங்களை. எப்படி ஒரு கோபம் ஒரு மனிதனை அழிக்குமே தவிர ஆக்காது, உருவாக்காது. அதே மாதிரி நல்ல விஷயம் உங்களை உருவாக்கும், கெட்ட விஷயம் உங்களை அழிச்சிரும். அதுக்காக வந்து இந்த உலகத்தில் தவறு செய்யாத மனிதனே, பொய் சொல்லாத மனிதனே இருக்க முடியாது. அப்படி ஒரு மனிதன் இருந்தானா அவன் கடவுள் ஆகிடுவான். கரெக்டா? நம்மெல்லாம் சராசரி மனிதர்கள். ஆனால் மெஜாரிட்டின்னு ஒன்று இருக்குது, ஏஜ் லிமிட்னு ஒன்று இருக்குது. ஒரு சின்ன வயசில் தெரியாமல் செய்கிறது வேறு விஷயம், ஆனால் தெரிஞ்சு செய்கிறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். நீங்கள் ஏன் அப்படி ஒரு விஷயத்தை தெரிஞ்சு நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், நம்ம இதயத்துக்கு புரியுது இது தவறு, நம்ம மூளை அறிவுக்கு புரியுது இது தவறு, இந்த விஷயம் செஞ்சோன்னா இவ்வளோ பாதிக்கப்படும், இது ரொம்ப தவறான செயல், நமக்கு நல்லா தெரியுது. ஆனாலும் நம்ம அதை செய்கிறோம், நம்மளை அது தூண்டுது.
இந்த ஃபோனுங்கிறது யாரோ ஒருத்தர் நமக்கு திணிச்சு நம்மளை ஏதோ ஒரு வழியில் கொண்டுட்டு போய் நம்மளை ஒரேடியாக அழிக்க கூட பார்க்கலாம். தயவு செஞ்சு அதில் உங்கள் அறிவை வளர்த்துக்கிட்டு நீங்கள் பெரிய ஆளாக வந்து நீங்கள் உங்கள் நாலேஜை வளர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த படிப்புங்கிற ஒரு விஷயம் என்றைக்கும் உங்களை பள்ளத்தில் தள்ளி விட்டுடாது, உங்களை அடுத்தவங்கள்ட்ட கையேந்த வைக்காது, ஏன்னா அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய தான் வைக்கும். அந்த படிப்புங்கிற ஒரு விஷயம் நல்ல குணம் கொடுக்கும், நல்ல ஒழுக்கம் கொடுக்கும், நல்ல அன்பை கொடுக்கும், நல்ல ஒரு பாசம். இந்த அறிவுங்கிற ஒரு விஷயம், இந்த படிப்புங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும். நீங்கள் வந்து நான் சொன்னதை எனக்காக 10 நிமிஷம் உட்காந்து என்னோடய வீடியோஸை நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பர்டிகுலராக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோனுங்கிறது நம்மளோட தேவைக்கு, அவசர ஆத்திரத்துக்கு இன்றைக்கி ஃபோனுன்னு ஒன்று கண்டிப்பாக இல்லாமல் இருக்க முடியாது. வாழ்க்கையில் வந்து சாப்பாடு, உடை, என்ன தண்ணி, அதே மாதிரி ஃபோனு, இதெல்லாம் இல்லாமல் இருக்க முடியாது. நிறைய விஷயம் இல்லாமல் இருந்துடலாம். ஆனால் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் வந்து நம்மளால் இல்லாமல் இருக்க முடியாது. அப்படி இந்த பொருள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்கிற ஒரு விஷயம் இருக்குதுன்னா அதில் தயவு செய்து நீங்கள் நல்லதை மட்டும் கற்றுக்கோங்க. தொடர்ந்து Vjkowshi story channel கூட இணைந்திருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு தாருங்கள். நானும் உங்கள் தமிழ் பெண் தான். அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ என்னோடய சேனலில் போட்டிருக்க மாதிரி வீடியோஸ் மற்ற சேனலில் நான் தேடி பார்த்தேன், இல்லை. ரெண்டாவது, நம்ம என்னோடய சேனலில் போடுற கண்டென்ட் எல்லாமே என்னோடய ஓன் கண்டென்ட் மீன்ஸ் என்னோடய வாழ்க்கையில் நடந்தது, நான் பார்த்துட்டு வர்றது, நான் கடந்து வர்றது, ப்ளஸ் நான் அப்பப்போ கரண்ட்டு இதில் வீடியோஸ் என்னென்ன வருதோ அதை பார்த்து நான் எதை பார்த்து ஆக்ரோஷப்படுறேனோ வேதனைப்படுறேனோ அதையும் ஒரு சில வீடியோக்களில் ஷேர் பண்ணுவேன் என்னோடய ஸ்டைலில். ப்ளஸ் வந்து என்னோடய ஓன் கண்டென்ட்டு நிறைய இருக்குது என்னோடய சேனலில். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தர அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் தோழர் தோழியருக்கும் நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. நான் பிளேடு போடுற மாதிரி தான் இருக்கும், தயவு செஞ்சு ஆனால் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கருத்து இருக்கும். எல்லாம் நம் ஆறறிவு கேட்டியதே. மிக்க நன்றி.